அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். ஏகம் விஷரஸம் ஹந்தி ஶஸ்த்ரேணைகஶ்ச வத்யதே ஸராஷ்ட்ரம் ஸப்ரஜம் ஹந்தி ராஜானம் மந்த்ரவிப்லவः. ஏகம் விஷரஸம் ஹந்தி ஶஸ்த்ரேணைகஶ்ச வத்யதே ஸராஷ்ட்ரம் ஸப்ரஜம் ஹந்தி ராஜானம் மந்திரவிப்லவः. இதன் பொருள், விஷம் மற்றும் ஆயுதம் ஆகியவை ஒரு சமயத்தில் ஒரு நபரைத்தான் கொல்லும். ஆனால் அரசன் எடுக்கும் ஒரு தவறான முடிவானது முழு தேசத்தையும் அதன் மக்களையும் மேலும் அரசனையும் சேர்த்தே அழித்துவிடும் என்று கூறுகிறார் சாணக்கியர். ஆகவே அரசர்கள் தான் எடுக்கும் முடிவானது சரியானதாக இருக்க வேண்டும் என்பதை இங்கு வலியுறுத்துகிறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.